Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்குமே இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும், என்ன அதிர்ஷ்ட எண் என எல்லாத்தையுமே இப்பொழுது பார்க்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோவில் உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி இருக்கும், வியாபாரம் எப்படி இருக்கும், இன்றைய தினம் மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் என பொதுவான நமது ராசிக்கு உண்டான அனைத்து விதமான ராசி பலன்களையும் டீட்டெயில்டாக பார்க்க போறோங்கிறதுனால இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தா தான் நீங்கள் சில விஷயங்களை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஸோ கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் இரண்டு விதத்தில் பார்த்துக்கலாங்க. கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் தனித்தனியாக கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ப்ளூ கலர் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். உதாரணத்துக்கு மேஷம்னா மேஷமுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் பண்ணி ப்ளூ கலர் லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மேஷம் rasi palangal ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இரண்டாவது வழிமுறையாக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூடியூப்ல நீங்கள் சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேலே சர்ச்சில் வந்துட்டு நீங்கள் உங்களுடைய ராசி எதுவோ அதுக்கு மே அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஐஆம் அட் ஐஆம் அப்படின்றத சேர்த்திக்கங்க. உதாரணத்துக்கு இப்போ துலாமுக்கு பார்த்தீங்கன்னா அட் ஐஎம் அப்படின்றத முன்னாடி சேர்த்துட்டு அப்புறம் துலாம் டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்கன்னா நம்ம துலாம் டுடே rasi palan சேனல் வந்துடும். அதே மாதிரி நீங்கள் மீனம் கன்னி எல்லாத்துக்கு முன்னாடியுமே அட் ஐஎம் அப்படின்றத சேர்த்து நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை பார்த்துக்கலாம் நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை, திருமண நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் நீங்கள் ரெண்டு விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதிகமான நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இன்றைய தினம் முதல் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அந்த ரெண்டு விஷயங்கள் சித்தர்கள் வாக்கின்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாதுங்க. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும், குறுக்க வழியை யோசிக்கக்கூடாது. இந்த இரண்டு விஷயங்களை நீங்கள் மன உறுதியோடு இருந்தால் தான் இதை ஃபாலோ பண்ணவே முடியும். ஸோ அப்படி உங்களுக்கு உண்மையிலேயே நீங்கள் மன தைரியசாலியாக உறுதியானவராக இருந்தீங்க அப்படின்னா இதை நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு வாழ்க்கையில உயரத்தை நீங்கள் கண்டிப்பாக எட்ட முடியும். நல்ல ஒரு கொடிகட்டி பறக்கக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் அனுபவிக்க முடியும் நண்பர்களே. சித்தர்கள் வாக்கின்படி அதை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம்.
பங்குனி மாதம் பன்னிரெண்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை கிருத்திகை தினங்க. கிருத்திகை விரதம் இருக்கக்கூடிய வழக்கமுடையவர்கள் இன்றைய தினம் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடலாம். உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்கு. இன்றைய தினத்திற்கான நமது மீனராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் ராசியிலேயே குரு, புதன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ள அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுது. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள், சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் மிகச்சிறப்பாக உங்களது திறமைகள் முழுவதும் வெளிப்படுத்தக்கூடிய நல்ல யோகத்தை நீங்கள் பெறுகிறீங்க. நீங்கள் அலுவலக பணியில் இருந்தாலும் சரி, மாணவராக இருந்தாலும் சரி, உங்களது திறமை கண்டிப்பாக பளிச்சிட்டு உங்கள் திறமை மூலமாக உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்குங்க. நீங்கள் மாணவர்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அழகாக படிப்பீங்க. இன்னைக்கு உங்களுடைய மதிப்பெண்கள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வகையில் நீங்கள் சிறப்பாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. முதலிடம் பிடிக்கக்கூடிய ஒரு யோகம் கூட இன்னைக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற விதத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். அதனால சிறப்பான ஒரு எதிர்காலம் உங்களுக்கு இன்றைய தினம் கல்வியில் இருக்க மாணவர்களுக்கு முதலிடம் பிடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. மகிழ்ச்சிகள் பெருகும். இன்றைய தினம் ஆரோக்கியமும் நல்ல உற்சாகம் தரக்கூடிய மனநிலையில தான் இன்னைக்கு இருக்கும். சிறப்பான ஒரு ஆரோக்கியம் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்குங்க. திருமணம் சம்பந்தமான விஷயங்கள்ல சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க ஏதாவது விளையாட்டுல போயிட்டு உங்க நண்பர்களோட நீங்க விளையாடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஆரோக்கியமா இருப்பீங்க. இன்றைய தினம் உங்களது பெற்றோர் வந்து உங்களது உடல் ஆரோக்கியத்திற்காக கொஞ்சம் பணம் செலவழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது பெற்றோருடனான உங்களது உறவு வந்து கண்டிப்பாக வலுவடையுங்க. இன்றைய நாளை கவனமாக திட்டமிடுங்கள். இன்றைய தினம் உங்களது நம்பகமான நம்பகத்தன்மை மிக்கவர்களிடம் பேசி உங்களுக்கு தேவையான உதவிகளை கண்டிப்பாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே அதை பயன்படுத்தி கொண்டு இன்றைய தினம் நீங்கள் தேவையான உதவிகளை கண்டிப்பாக பெற்றுக்கொள்ளலாம். எல்லா விதமான காரியங்களும் இன்னைக்கு நீங்க செய்யலாங்க. எல்லா விதமான நீங்க நினைச்ச காரியங்கள் அனைத்துமே செய்து முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டங்கிறதுனால ஒரு லிஸ்ட்டை போட்டு நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. மேக்சிமம் எல்லா காரியங்களும் நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும் நண்பர்களே. இந்த தினம் உங்களுக்கு ரொமான்டிக் உணர்வு ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களது மனம் கவர்ந்த காதலருக்கும் அதை விட ரொமான்டிக் உணர்வு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு ரொமான்டிக் மூட்ல இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களது காதல் வாழ்க்கை இன்றைய தினம் இனிமையாக அமையும். உங்களது குறைபாடுகளை நீங்கள் சரி செய்ய முன்வரணும். அதுக்காக கொஞ்சம் நேரத்தை ஒதுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும். உங்களது வண்டி வாகனங்களை வந்து மாற்றலாமா அல்லது வந்து உங்க வீடை வந்து மாற்றலாமா அப்படின்ற மாதிரியான இடமாற்ற சிந்தனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு அதிகரிக்குங்க. அபார வளர்ச்சி தொழிலில் இன்னைக்கு இருக்கு. தொழிலில் நீங்கள் கிடைக்கக்கூடிய வளர்ச்சியை பார்த்து மன மகிழ்ச்சி, மன நிம்மதி பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்தவரைக்கும் உங்க செல்வ நிலை உயரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அதுக்கு இறை வழிபாடுகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு ஏராளமான மத நடவடிக்கைகள் இருக்கலாங்க. குறிப்பாக கோயிலுக்கு போகலாம். தானம் கண்டிப்பாக இதை இங்கே செய்யலாம். தரிசனம் செய்வது உங்களுக்கு கண்டிப்பாக மனம் நிம்மதி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. தியானம் போன்றவற்றை செய்வதன் மூலமாகவும் அந்த பயிற்சிகள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு. பழைய நினைவுகள் மூலமாக பழைய நினைவுகளை அசை போட்டு நீங்கள் மீண்டும் பழைய நினைவுகளை ரீவைண்ட் பண்ணி பார்க்கறது மூலமாக உங்களது வாழ்க்கை துணையுடன் இன்றைய தினம் இன்பமான பொழுதை கழிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு நண்பர்களே. எனவே சந்தோஷமான ஒரு நாளாகவே இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது. இல்லற வாழ்க்கை இனிமையாக அமையும். அலுவலக பணிகள்ல இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து வேலையிலும் நீங்கள் சிறப்பாக செயல்பட்டு மேன்மையான சூழ்நிலை அடைவீங்க. வியாபாரத்துல வேலையாட்கள் மூலமாக ஏற்பட்ட துன்பங்கள் எல்லாமே குறையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைய தினம் நீங்கள் க்ரீம் கலரையும் ஒயிட் கலரையும் யூஸ் பண்ணுங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக அமையும் நண்பர்களே. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்போவே நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் உங்களுக்கும் ஆன் டைம் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். உங்களுக்கும் அதனால் நல்ல பெனிஃபிட் இருக்குது, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும். ஸோ மறந்துடாதீங்க, மீனம் டுடே ராசிபலன் சேனலோடு இணைந்திருங்கள். இன்றைய தினத்திற்கான உங்களது லக்கியஸ்ட் நம்பர் என்ன, அதிர்ஷ்ட எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் டூவை யூஸ் பண்ணுங்க. இரண்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது மீனராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு மாறுபட்ட சில வித்தியாசமான அப்ரோச் மூலமாக இழுபறியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் தீர்ப்பீங்க. எனவே பெண்டிங்கான பிரச்சனைகளும் தீர்றதுனால மன நிம்மதி பெறுவீங்க. இப்பொழுது உங்களுக்கு சில ஆபரணங்கள் மீது அதிகமான ஆர்வம் ஏற்படுங்க. பெண்களுக்கு காதணிகள் மீது அதிகமான ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் நண்பர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாகவே இருப்பீங்க. உங்களது குழந்தைகளுடைய விருப்பங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு. சில நல்ல செய்திகள் வெளியூர்லேருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. அலுவலக பணிகளில் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் வியாபாரிகளுக்கும் நல்ல சந்தோஷமான சூழ்நிலை ஏற்படுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள் வியாபாரத்துல உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைய தினம் குறையும். அதில் உங்களுக்கு குறிப்பாக உங்களது கீழே வேலை செய்யக்கூடிய லேபர்கள் மூலமாக ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக இன்பம் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.